அம்மா, குடிக்கிட்டு போச்சு, அத்தனை பேருக்கும் பிழை போச்சு. உன் மகன் நோட்டீஸ் கொடுத்து போட்டான், முதலாளிக்கே நோட்டீஸ் கொடுத்து போட்டான்.
அவன் நியாயமா தான் நடப்பான். சரவணா, அவனை நான் பார்க்கணும்.
எப்படி பாக்குறது? அவர் தான் லீடர் ஆச்சே, அவர் தான் நம்ம பார்க்க முடியுமா? இல்ல நம்ம சொன்னா தான் அவர் கேட்பாரா? முதலாளி இப்ப எப்படி இருக்காரு தெரியுமா? நெருப்பு நெருப்பாட்டா இருக்காரு.
உங்க முதலாளி என்னைக்கு தான் வாழ்ந்தாரு? ஊரா முதல் சும்மா விடுமா? நெருப்பா தான் எரிக்கும்.
அவரை ஒண்ணு எரிக்காது புள்ள, அவர் மில்ல இழுத்து பூட்டிட்டு சந்தோஷமா உட்கார்ந்துக்கிடுவாரு. அப்புறம் அத்தனை தொழிலாளி தான் கஷ்டப்பட போறான். இந்த பையன் என்னமோ அகிம்சை அகிம்சைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான். ஆத்திரம் கொண்ட தொழிலாளிங்க அகிம்சையா பாப்பா? ஏதாவது தப்பு தண்டாவன் நடந்தாங்க அப்புறம் பட்டாளத்தை கூட்டியாந்து சுட்டு தள்ளி போடுவார் முதலாளி.
ஏண்டா சொல்றான்? நீங்க மில்ல நடத்தினதுக்கா, ராவா பகலா உழைச்சதுக்கா, இல்ல கூலிய மோசம் செய்யாதேன்னு கேட்டதுக்கா?
பாத்தியா பாத்தியா, நீ அவன் மாதிரி தானே பேசுற.
என் வயித்துல பிறந்த பிள்ளைதானடா அவன். அவன் மாதிரிதான் நானும் பேசுவேன். உனக்கு குடும்ப போசம் கண்ணை மறைக்குது. அவன் ஒரு நாளும் நியாயம் தவறி நடக்க மாட்டான்.
என்னம்மா நியாயத்தை கண்ட? நாளைக்கு போலீஸ்காரன் வந்து அவன் நெஞ்சில துப்பாக்கியால சுட்டான்னா?
சுடட்டும், அவன் நெஞ்சில மட்டும்தான், என் நெஞ்சிலே சுடட்டும். நீதானே இந்த பிள்ளைய பெத்தேன்னு கேட்டு என்ன சுடட்டும். அவன் எங்கடா இருக்கிறான்? மாணிக்கம், மாணிக்கம், மாணிக்கம்.
ஹலோ ஹலோ, யாரு? இன்ஸ்பெக்டர். ஏயா என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாரும் தூங்கிட்டா இருக்குங்க. வெள்ளம் வந்து அப்புறம் அணை கட்ட முடியாதியா? முன்னாடியே எச்சரிக்கையா இருக்கணும். இந்த பாரு, காலையில பத்து மணிக்கு ஸ்ட்ரைக் பண்ண போறாங்களா? பெரிய ஊர்வலம், ஆர்ப்பாட்டம், அது இதுங்கிறாங்க. என்ன நடக்கும்னு யாரையா கண்டா?
நீங்க ஒண்ணும் ஒரி பண்ணிக்காதீங்க சார், எல்லாம் நான் பாத்துக்கிறேன். பந்தோபஸ்து எல்லாம் ரெடியா இருக்கு.
இதுக்கு என்னையா பெரிய பந்தோபஸ்து? அவனை தூக்கி உள்ள போட்டு அவங்க கொட்டமெல்லாம் அடங்கி போகுது.
எதை சொல்றீங்க?
அதான் அந்த மாணிக்கம் அவங்க லீடரு. அவனை பிடிச்சி நாளை ஒரு நாள் லாக்கப்ல வச்சுட்டா எல்லாம் பிசு பிசு போகாது.
அது எப்படிங்க? சட்டம் இடம் கொடுக்காத.
என்னையா பொல்லாத சட்டத்தை கண்டுட்ட? நாம் செய்யறதானையா சட்டம்?
அது முடியாதுங்க, நம்மளுக்கு ஆர்டர்ஸ் இல்லைங்க.
வர வர இந்த போலீஸே மோசமா போச்சு. Highly inefficient fellows.
நகராதே, நில்.
யார் நீ? உனக்கு என்ன வேண்டும்?
எனக்கு நீதி வேண்டும். உன் அக்கிரம செயல்களுக்கு ஒரு முடிவு வேண்டும்.
என்னை என்ன செய்ய சொல்லுகிறாய்? உனக்கு பணம் தேவையானால் சொல், கொடுத்து விடுகிறேன்.
உன் பணம் எனக்கு தேவையில்லை. உலகத்தின் முன்னிலையில் உன் பாப செயல்கள் எல்லாவற்றையும் நீ ஒப்புக்கொள்ள வேண்டும். உன் தொழிலாளர்களிடம் அவர்களுக்கு நீ இழைத்த கொடுமைகளுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி இந்த மில்லை அவர்களிடமே ஒப்படைத்து விட்டு நீ உடனே விலகிக் கொள்ள வேண்டும். சம்மதமா இல்லையா?
எனக்கா கட்டளை இடுகிறாய்? யார் நீ? நீயா?
ஆம், நானேதான். உன் அக்கிரமத்தின் அடையாளம், உன் துரோகத்தால் நாசமாக்கப்பட்ட ஒரு நங்கையின் அவமான சின்னம். ஏன் கை நடுங்குகிறது? சுடு பாவி, என்னை சுட்டுவிடு. கஷ்டமும் கவலையும் நிறைந்த இந்த கலங்க பிறவியின்றோடு ஒழியட்டும். உனக்கு மகளாக பிறந்து தலை குனிந்து நான் வாழ்வதை விட உன் கையாலேயே நான் இறப்பதுதான் சரி.
ஜெயந்தி, என் மகளே.
பாவி, இந்த மாதிரி ஆசை வார்த்தையில் தானே என் அன்னை மயங்கினாள். உன் நஞ்சு தடவிய பேச்சில் தானே என் தாய் நாசமானாள். காலமெல்லாம் கண்ணீர் வடித்து நாணத்தால் உடல் குன்றி நடைப்பிடமாய் வாழ்ந்து ஊர் ஊராய் அலைந்து உயிரும் விட்டாள்.
என்ன, என் அன்னை இறந்து விட்டாளா?
இறக்கவில்லை, கொல்லப்பட்டாள். ஆயுதத்தால் அல்ல, உன் அக்கிரமத்தால், வியாதியால் அல்ல, உன் வஞ்சகத்தால். நீ செய்த கொடுமையை நினைத்து நினைத்து அணு அணுவாய் உயிர் துறந்தாள். இதோ பார், கணவன் என்ற உருவில் பக்கத்தில் அமர்ந்திருக்கும் காலனே, இதோ பார்.
ஜெயந்தி, நான் பாவி, என்னை மன்னித்து விடம்மா. என் வாழ்நாளில் நான் எத்தனையோ தகாத செயல்களை செய்திருக்கிறேன். என்னை நம்பிய உன் தாயை ஏமாற்றினேன். பணமே பெரிதென்று எண்ணி பாடுபட்டு உழைத்த தொழிலாளர்கள் எல்லாம் ஏமாற்றினேன். நான் செய்த பாவத்திற்கு எவ்வளவு தண்டனை அனுபவித்தாலும் போதாது. ஆனால் என்னால் ஒன்று மட்டும் செய்ய முடியும். நீ சொன்னது போல் என் பணத்தை எல்லாம் உன்னிடம் அள்ளித் தருகிறேன். உனக்கு எப்படி இஷ்டமோ அப்படி அவர்களுக்கே பங்கிட்டு கொடுத்து விடு. இரு, இதோ வருகிறேன். <laughs> மோகனரங்கா, என்ன காரியம் செய்ய துணிந்தாய்? நீ ஒரு லட்சாதிபதி, கோடீஸ்வரன், நாட்டுக்கே பெரிய மனிதன். உன் மானம் மரியாதை எல்லாவற்றையும் ஒரு நொடியில் இழக்கப் போகிறாயா? ஏன் சிந்திக்கிறாய்? கேவலம் உணர்ச்சி வசப்பட்டு உன்னையே நீ அழித்துக் கொள்ளாதே. இவள் தாய் ஒழிந்தாள், இனி இருப்பது இவள் ஒருத்திதான். இவளையும் உதறிவிடு, உதறிவிடு. யாராது என்னடா பண்றீங்க? காவலா காக்குறீங்க? ஸ்டூபிட்ஸ். என் ரூம்ல யாரோ ஒரு பைத்தியக்காரன் நுழைஞ்சிட்டா, அடிச்சு விரட்டுங்க அவளை.
பாவி, கதவை திற, மோசக்காரா, திறக்கிறாயா இல்லையா? திற கதவை, திற. ஐயோ, நான் பைத்தியமில்லை, நான் பைத்தியமில்லை, விடுங்க, விடுங்க.
வந்து உள்ள கொண்டுட்டு கலாட்டா பண்ற
ஐயோ, விடுங்க, விடுங்க.
துப்பாக்கியா எடுக்கிற?
ஐயோ, விடுங்க, விடுங்க, விடுங்க.
முதலாளிக்கும் தொழிலாளர்களுக்கும் மனக்கசப்பு அதிகமா இருக்கு. இந்த நேரத்துல மில்ல பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு முதலாளியை விட நமக்குத்தான் அதிகம். ஆத்திரம் கொண்ட தொழிலாளர்கள்ல யாராவது ஒரு சிறு நாச வேலையில ஈடுபட்டா கூட நம்ம லட்சியமெல்லாம் வீணா போயிடும். ரொம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. நடராஜ், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் போய் பார்த்துட்டு பத்து நிமிஷத்துல திரும்பி வந்துடுறேன்.
சரிங்க.
ஜெயந்தி,
இல்லை, உங்கள் ஜெயந்தி இறந்து விட்டார். இப்போது உங்கள் முன் நிற்பவள் ஒரு பாவியை பழிவாங்க காத்திருக்கும் ஜெயந்தி. விடுங்கள் என்னை.
என்ன ஜெயந்தி, உனக்கு என்ன பைத்தியமா?
ஆம், பைத்தியம் தான். உங்களுக்கு கொள்கை பைத்தியம், உங்கள் முதலாளிக்கு பண பைத்தியம், எனக்கு பழிவாங்கும் பைத்தியம். விடுங்கள் என்னை, என் வழியை மறிக்காதீர்கள்.
ஜெயந்தி, உனக்கு மனசு சரியா இல்ல ஜெயந்தி, வா போகலாம்.
விடுங்கள் என்னை. எங்கே போவது? நான் பத்து மாதம் குடியிருந்த வீடு பற்றி எரிந்து விட்டது. என்னை பெற்ற தகப்பனே என்னை அடித்து துரத்தி விட்டார்.
ஜெயந்தி,
இனி எனக்கு வீடு வாசல் உற்றார் உறவினர் யாரும் இல்லை. ஒரு பாவி என் தாயின் வாழ்வில் தீ வைத்தார். அவன் மில்லை கொளுத்தி பொசுக்கி நான் பழி வாங்க போகிறேன்.
ஜெயந்தி, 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 நான் சொல்றேன்.
நான் பழி வாங்க போகிறேன்.
ஜெயந்தி, ஜெயந்தி, என்ன காரியம் செஞ்ச நீ? ஜெயந்தி, இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம்.
நீங்க யார் என்ன தடுக்க? விடுங்க என்ன.
முடியாது
அவன் எங்க குடும்பத்தையும் நாசமாக்கின பாவி. அவன் மில்ல கொளுத்தாம விட மாட்டேன். விடுங்க.
ஜெயந்தி, அது உன் சொந்த விஷயம். ஆயிரக்கணக்கான ஏழைகளுக்கு வேலை கொடுக்கும் ஸ்தாபனம் இது. அந்த ஏழைகள் வயத்தது நெருப்பு வைக்கிறதுக்கு உனக்கு மட்டுமில்ல, வேற யாருக்குமே உரிமை கிடையாது.
எனக்கு உரிமை உண்டு, எனக்கு உரிமை உண்டு.
ஜெயந்தி, ஜெயந்தி, ஜெயந்தி,
ஏய் நில்லு, புடிங்க அவனை, கொண்டு வாங்க அவனை.
அம்மா, அம்மா, மாணிக்கத்தை போலீஸ் பிடிச்சிட்டு போறாங்கம்மா.
என்னடா சொல்ற?
என்னங்க?
கையில விலங்கு போட்டு எடுத்து போறாங்கம்மா.
எங்கடா கொண்டு போறாங்க? மாணிக்கம், உன்னை எப்படா பார்ப்பேன் மாணிக்கம்?
என்னங்க, போய் எப்படியாவது தம்பியை கூட்டிக்கிட்டு வாங்க, இல்லைன்னா அத்தை மனசு தாங்காது.
நடராஜி, அம்மா ஜாக்கிரதையா பாத்து.
அத்தை
முதலாளி, முதலாளி, என் தம்பியை விட்டு சொல்லுங்க முதலாளி. வீட்டுல புள்ள விட்டீங்கன்னா ஓன அலறுது. எங்க அம்மா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. இந்த வயசு காலத்துல துயரம் தாங்க மாட்டாங்க, உசிரியே விட்டுடுவாங்க போல் இருக்கு. முதலாளி, நீங்க தான் காப்பாத்தணும்.
சரவணா, இது போலீஸ் கேஸ் அப்பா, நான் ஒண்ணும் செய்ய முடியாது.
நீங்க அப்படி சொல்லக்கூடாது முதலாளி. நீங்க மனசு வச்சு ஆகுங்க. எப்படியும் நீங்க அவனை காப்பாத்தான்.
என் கால்ல ஏன் விழுற? போய் இந்த போலீஸ்காரன் கால்ல விழு.
நான் வேற யாரு காலில் விழுவனுங்க? இருபது வருஷமா உங்க காலடியை தானே நம்பி இருக்கிற முதலாளி. நீங்க மனசு வச்சு அவனை விடுதலை செய்யுங்க முதலாளி. எங்க அம்மாவுக்காக பாக்காட்டி எனக்காக பாருங்க முதலாளி.
நான் யாருக்காகவும் பார்க்க முடியாது. மில்ல கொளுத்துல சும்மா விட்டுடுவாங்களா?
கொடுத்துட்டானா? சத்தியமா சொல்றேனுங்க, என் தம்பி அந்த வேலைக்கெல்லாம் போக மாட்டானுங்க. அவன் காலடியை மிதிச்சவர் கூட அந்த புத்தி வராதுங்க. என் தம்பி கூட எனக்கு தெரியாதுங்களா?
உங்க எல்லார் குணமும் எனக்கு தெரியும், உங்க இனத்தையே எனக்கு தெரியும். கெஞ்சினா மிஞ்சுவீங்க, மிஞ்சினா கெஞ்சுவீங்க. அவன் அண்ணன் தானே நீ.
அப்படியெல்லாம் உங்க வாயினால சொல்லாதுங்க முதலாளி. என்ன பெத்த மனசு கிடந்து துடியா துடிக்குது. என் தம்பியை பார்க்கணும்னு அந்த ஜீவன் தவியா தவிக்குது. அதனாலதானுங்க ஓடி வந்தேன். உங்க காலில் விழுந்து கேட்கிறேன், எங்க அம்மாவுக்கு உயிர் பிச்சை கொடுங்க முதலாளி. எங்க அம்மாவுக்கு உயிர் பிச்சை கொடுங்க.
இந்த மாதிரி பிள்ளையை பெற்றதுக்கு அவன் சாகத்தான் வேணும்.
என்னையா சொன்ன? எங்க அம்மாவையா சாக சொன்ன? இதுக்காக உங்ககிட்ட இருபது வருஷம் பாடுபட்டேன். உன்னை என் தம்பி நன்றி கெட்டவன் சொன்னது சரியாத்தான் போச்சு. வேறொருத்தன் எங்க அம்மாவை சொல்லியிருந்தா என்ன செய்திருப்பேன் தெரியுமா? அவன் குடலை உருவி கழுத்துல மாலையா போட்டுக்கிட்டு இருப்பேன்.
சரவணா, யார்கிட்ட பேச தெரிஞ்சு பேசு.
தெரிஞ்சுதையா பேசுறேன். உன்னை இத்தனை நாளும் நன்றி உள்ள பெரிய மனுஷன் நினைச்சிருந்தேன். இப்பதான் நீ மிருகத்திலே கேடுகெட்ட மிருகம் தெரிஞ்சுக்கிட்டேன். சரவாணி எதுக்கு கூப்பிடுற? நான் மாணிக்க இல்லையா? சரவணன் கழுத்து கட்டி ரத்தத்தை குடிச்சு வந்துடுறேன்.
அழைச்சு வேண்டி வேணும்.
ஞாபகம் வச்சுக்கியா? உன்னை போல ஊரை ஏமாத்துறவங்களுக்கு முடிவு ஞாபகம் வச்சுக்கோ.
பாட்டி இறந்துட்டாங்கப்பா, பாட்டி இறந்துட்டாங்க.
அம்மா அம்மா, உனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருந்தோம், சமயத்துல நாங்க பக்கத்துல இல்லாம போயிட்டோம். அம்மா, அம்மா, அம்மா. இந்தாங்க, அழாதீங்க. என்ன செய்யறது, இது மாதிரி நேரத்துல நீங்க தான் தைரியமா இருக்கணும். அம்மா, லட்சுமிக்கு கல்யாணம் பண்ணி கண்ணால பாக்கணும்னு எவ்வளவோ ஆசைப்பட்டேன். அம்மா.
பாத்தீங்களாயா, உங்க லீடர் உங்களை என்ன நிலைமை கொண்டு வந்து விட்டான்னு நீங்களே பாருங்க. உங்களை எல்லாம் தெருவில் நிறுத்திட்டு அவன் பாட்டு போய் ஜெயில உட்காந்துக்கிட்டான். அப்பவே நீங்க அவன் பேச்சை கேட்காம இருந்தீங்கன்னா இப்ப உங்களுக்கும் உங்க பொழப்புக்கும் நடுவுல போலீஸ்காரங்க வந்து நிப்பாங்களா இல்ல நிப்பாங்களான்னு கேக்குறேன். சரி சரி, அவன் செய்த வேலைக்கு நீங்க என்ன செய்வீங்க? உங்க மேல எனக்கு ஒன்னும் கோபமும் இல்ல, உங்க புள்ள குட்டிங்களா பட்னியா போட எனக்கு இஷ்டமும் இல்ல. போங்க, எல்லாம் உள்ள போய் வேலையை பாருங்க. தர்வான், கதவு திரையா.
நன்றி கெட்ட மனிதருக்கு அஞ்சி நிற்க மாட்டோம், நாவி நிற்க பொய் உரைக்கும் பேரை நம்ப மாட்டோம். என்று கூறுவோமட, ஒன்று சேருவோமட, வீறு கொண்டு சிங்கம் போல் முன்னேறுவோமடா.
எளிய மக்கள் தலையில் காசு ஏறி மிதிக்குது, இதை எண்ணி எண்ணி தொழிலாளர் நெஞ்சு கொதிக்குது. எளிய மக்கள் தலையில் காசு ஏறி மிதிக்குது, இதை எண்ணி எண்ணி தொழிலாளர் நெஞ்சு கொதிக்குது. எளிய மக்கள் தலையில் காசு ஏறி மிதிக்குது, இதை எண்ணி எண்ணி தொழிலாளர் நெஞ்சு கொதிக்குது. வஞ்சனைக்கும் அஞ்சிடோம், வஞ்சனைக்கும் அஞ்சிடோம், பஞ்சம் நோய்க்கும் அஞ்சிடோம், பட்டினிக்கும் அஞ்சிடோம், பட்டினிக்கும் அஞ்சிடோம், பஞ்ச நோய்க்கும் அஞ்சிடோம், பட்டினிக்கும் அஞ்சிடோம். நெஞ்சினை பிளந்த போதும் நீதி கேட்க அஞ்சிடோம், நெஞ்சினை பிளந்த போதும் நீதி கேட்க அஞ்சிடோம். நேர்மையற்ற பேர்களின் கால்களை வணங்கிடோம், நேர்மையற்ற பேர்களின் கால்களை வணங்கிடோம். எளிய மக்கள் தலையில் காசு ஏறி மிதிக்குது, இதை எண்ணி எண்ணி தொழிலாளர் நெஞ்சு கொதிக்குது. எளிய மக்கள் தலையில் காசு ஏறி மிதிக்குது, இதை எண்ணி எண்ணி தொழிலாளர் நெஞ்சு கொதிக்குது. காலி என்றும் கூலி என்றும் கேலி செய்யும் கூட்டமே, காத்து மாறி அடிக்குது நீர் எடுக்க வேணும் ஓட்டமே, ஓட்டமே எடுக்க வேணும் ஓட்டமே. காலி என்றும் கூலி என்றும் கேலி செய்யும் கூட்டமே, காத்து மாறி அடிக்குது நீர் எடுக்க வேணும் ஓட்டமே. தாலி கட்டி கொண்ட மனைவி போல் உழைத்த எங்களை, தாலி கட்டி கொண்ட மனைவி போல் உழைத்த எங்களை, தவிக்க விட்ட பேரை எந்த நாளும் மறக்க மாட்டோமே, தவிக்க விட்ட பேரை எந்த நாளும் மறக்க மாட்டோமே. எளிய மக்கள் தலையில் காசு ஏறி மிதிக்குது, இதை எண்ணி எண்ணி தொழிலாளர் நெஞ்சு கொதிக்குது. எளிய மக்கள் தலையில் காசு ஏறி மிதிக்குது, இதை எண்ணி எண்ணி தொழிலாளர் நெஞ்சு கொதிக்குது.
அப்பா, வர வர நீங்க செய்யறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அந்த ஏழைகள் கொடுக்க வேண்டியதை கொடுத்தா என்ன?
இந்த பிச்சைக்கார பயல்களுக்கு நான் அடங்கி இருக்கணுமா? அவங்க என்னென்ன கேக்குறாங்க தெரியுமா?
ஏன் அவங்க கேக்குறதெல்லாம் நியாயம் தானே?
என்ன நியாயம்? அப்படின்னா நான் செய்யறது அநியாயமாக்கும்.
ஆமா, அநியாயம் தான். இதை நான் மட்டும் சொல்லல, உலகமே சொல்லுது.
மாலதி,
பணத்தாசையில பெத்த பெண்ணுக்கே துரோகம் செய்யற நீங்க தொழிலாளி கொடுப்பீங்களா?
மாலதி, என்ன வளர?
எனக்கு எல்லாம் தெரியும். ஜெயந்தி எங்கே? அவளை என்ன செய்தீங்க? எங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்க?
மாலதி, சும்மா இரு.
அப்பா, நீங்க செய்யறதெல்லாம் துரோகம், அநியாயம், மோசம்.
மாலதி,
எளிய மக்கள் தலையில் காசு ஏறி மிதிக்குது, இதை எண்ணி எண்ணி தொழிலாளர் நெஞ்சு கொதிக்குது. எளிய மக்கள் தலையில் காசு ஏறி மிதிக்குது, இதை எண்ணி எண்ணி தொழிலாளர் நெஞ்சு கொதிக்குது.
Your honour, குற்றவாளி கந்தசாமி மகன் மாணிக்க வாசகம் ரங்கபுரத்தில் உள்ள ரங்கநாதா மில் தொழிலாளர் யூனியன் தலைவர். இவருக்கும் இவர் முதலாளிக்கும் உள்ள நீண்டகால விரோதம் காரணமாக சென்ற ஜூலை பதினாலாம் தேதி வியாழக்கிழமை இரவு பத்தேகால் மணிக்கு ஒருவருக்கும் தெரியாமல் மில்லின் பின்புறம் சென்று தீப்பந்தத்தால் மில்லை கொளுத்த முற்பட்ட பொழுது கையும் களவுமாக பிடிக்கப்பட்டார். இந்த வழக்கு இந்தியன் பீனல் கோட் நானூத்தி முப்பத்தி ஆறு ஐநூத்தி பதினொன்னு பிரிவுகளின் கீழ் தொடரப்பட்டிருக்கிறது.
குற்றவாளி மாணிக்க வாசகம், நீர் இந்த குற்றத்தை ஒப்புக்கொள்கிறீரா?
இல்லை, நான் குற்றவாளி அல்ல.
பிராசிக்யூஷன் தரப்பு சாட்சிகளை விசாரிக்கலாம்.
ரங்கநாதா மில்ஸ் முதலாளி மிஸ்டர் மோகன் ரங்கம்.
கடவுள் சாட்சியாக நான் சொல்வது அவ்வளவும் உண்மை.
கடவுள் சாட்சியாக நான் சொல்வது அவ்வளவும் உண்மை.
உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை.
மிஸ்டர் மோகன் ரங்கம், ரங்கநாதா மில் சொந்தக்காரர் தாங்கள் தானே?
ஆம், நானே தான்.
குற்றவாளியை உங்களுக்கு தெரியும் அல்லவா?
நன்றாக தெரியும். அவர் என் மில்லில் ஒரு மெக்கானிக். அங்குள்ள வேலைக்காரர்களை தூண்டிவிட்டு என் மில்லுக்கே பெரிய இடையூறு செய்பவர் அவர்தான்.
மில்லுக்கு அவர் தீ வைத்த பொழுது தாங்கள் பார்த்ததுண்டா?
ஆம், பார்த்தேன்.
Thank you.
ஆமாங்க, என் கண்ணால கண்டனுங்க. மாணிக்க கையில ஒரு பந்தத்தை வச்சுக்கிட்டு கொளுத்தினாருங்க.
குற்றவாளியை நான் கைது செய்த போது அவர் கையில் இருந்த தீப்பந்தம் இதுதான். இதை நான் கைப்பற்றினேன்.
நீர் அதை கைப்பற்றிய போது பந்தம் எரிந்து கொண்டிருந்ததா?
ஆம், எரிந்து கொண்டிருந்தது.
இரவு எத்தனை மணிக்கு குற்றவாளியை கைது செய்தீர்கள்?
பத்தே கால் மணிக்கு.
மிஸ்டர் நட்ராஜன், அன்றிரவு மாணிக்க வாசகம் உங்களை விட்டு பிரிந்து போகும் பொழுது மணி என்ன?
பத்து மணி.
என் தாயாருக்கு உடல் நலம் சரியில்லை, நான் வீட்டுக்கு போய் அவர்களை பார்த்து விட்டு வருகிறேன் என்று தானே சொல்லிவிட்டு போனார்.
ஆமாங்க.
குற்றவாளி மாணிக்க வாசகத்தின் அண்ணன் தானே நீர்?
ஆமாங்க.
பதினாலாம் தேதி வியாழக்கிழமை இரவு பத்து மணிக்கு மேல் அவர் உங்கள் வீட்டிற்கு வந்தாரா?
வரலீங்க.
Thank you. Now your honour, தங்கள் அனுமதியின் பேரில் குற்றவாளியை ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். மிஸ்டர் மாணிக்க வாசகம், உமக்கு வேண்டியவர்களின் சாட்சியமே உம்முடைய குற்றத்தை சந்தேகமர நிரூபித்து விட்டது. பதினாலாம் தேதி இரவு பத்து மணிக்கு நீர் நட்ராஜனிடம் உடம்பு சரியில்லை, நான் போய் பார்த்துவிட்டு பத்தே நிமிஷங்களில் திரும்பி விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு போனீர். ஆனால் நீங்கள் வீட்டிற்கு போகவே இல்லை. அதற்கு பதிலாக யாருக்கும் தெரியாமல் பத்தே கால் மணிக்கு மில்லின் பின்புறம் சென்று தீ வைத்திருக்கிறீர் என்பதை இந்த சாட்சியங்கள் சந்தேகமர விளக்குகின்றன. இப்பொழுதாவது உம்முடைய குற்றத்தை ஒப்புக்கொள்கிறீரா?
நான் ஒப்புக்கொள்ளவில்லை.
ஏன் இல்லை?
ஏனென்றால் அந்த குற்றத்தை நான் செய்யவில்லை.
நீர் பொய் சொல்லுகிறீர்.
Your honour, இதை நான் பலமாக ஆட்சேபிக்கிறேன். மில் என்பது பலருக்கு வேலை கொடுக்கும் ஒரு ஸ்தாபனம். அதைக் கொண்டுதான் ஆயிரக்கணக்கான ஏழை குடும்பங்கள் பிழைக்கின்றன. தனக்கு பாலூட்டி வளர்க்கும் தாயின் மார்பிலே எந்த பிள்ளையாவது ஈட்டியை பாய்ச்சுமா? அந்த அன்னையின் வயிற்றிலே நான் தீ வைக்க முயன்றேன் என்று பழி சாற்றுவதே அபாண்டம்.
மிஸ்டர் மாணிக்கம், உம்மை கைது செய்த போது உமது கையில் பந்தம் இருந்ததை நீர் ஒப்புக்கொள்கிறீர் அல்லவா?
உண்மைதான்.
அப்படியானால் அந்த பந்தம் உமது கையில் எப்படி வந்தது? ஏன் மௌனமாயிருக்கிறீர்? இதை விளக்கத் தவறினால் நீர்தான் குற்றவாளியாக கருதப்படுவீர் என்பது உமக்கு புரிகிறதா? தீ வைப்பது பெரும் குற்றம். அதற்கு ஏழு அல்லது பத்து வருடங்கள் தண்டனை கிடைக்கலாம். மறுமுறையும் கேட்கிறேன், என்ன நடந்தது? எதை மறைக்கிறீர்?
தம்பி எல்லாத்தையும் சொல்லிடா, எல்லாத்தையும் மறைக்காம சொல்லிட மாணிக்கம். எதுக்காக வீணா ஜெயிலுக்கு போகணும்?
Order, order.
தம்பி உன் காலை பிடிச்சு கேட்கிறேன்டா, ஐயா எல்லாத்தையும் சொல்லிட. ஐயா என் தம்பி நிரபராதிங்க, அவன் ஒரு குத்தம் செய்யவே மாட்டாருங்க. மாணிக்கம் எல்லாத்தையும் சொல்லிடுடா. மாணிக்கம்,
சொல்லு தம்பி, சொல்லிடு. அவங்க கேட்க கேட்க ஏன் பேசாம இருக்கிற? சொல்லிடு தம்பி. தம்பிய தண்டிச்சு விடுவாங்களேன்னு உங்க அண்ணன் தவியா தவிக்கிறாரு. வீட்டுல லட்சுமியும் பாபுவும் அழுதுகிட்டே இருக்காங்க. எங்களை எல்லாம் மோசம் செஞ்சிடாத மாணிக்கம், சொல்லிடு. உன் கால விழுந்து கேட்டுக்கிறேன்.
அண்ணி, எங்க அம்மா கூட இறந்து போயிட்டாங்க. எனக்கு நீங்க அண்ணி மட்டும் இல்லை, அம்மாவும் நீங்க தான். நான் உங்களை ஒண்ணு கேட்கிறேன், தயவு செஞ்சு பதில் சொல்லுங்க. ஒரு பெண்ணுக்கு மானத்தை விட பெருசு இந்த உலகத்துல வேற என்ன இருக்கு?
ஒண்ணுமில்ல தம்பி.
அப்படி இருக்கப்ப என்னை நம்பிய ஒரு பெண், ஒரு பாவமும் அறியாதவள், நான் சொல்லும் இந்த உண்மையினாலே அவள் பிறவிக்கே களங்கம் உண்டாகி வாழ்க்கை முழுவதும் நீங்காத அவமானத்தோட வாழ வேண்டி வருமானா? நான் அதை சொல்றது நியாயமா அண்ணி? நீங்களே சொல்லுங்க.
ஒரு குற்றமும் செய்யாத நிரபராதியை ஏன் ஜெயிலுக்கு அனுப்புகிறீர்கள்? நெருப்பு வைத்தவள் நான். என்னை எது வேண்டுமானாலும் செய்யுங்கள், அவரை விட்டு விடுங்கள்.
வீணாக பிடிவாதம் பிடிக்காது. என் பேச்சை கேள். உனக்கு எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் தருகிறேன். இந்த இந்தியா விட்டு எங்கேயாவது அயல்நாட்டுக்கு போய்விடு.
அப்படி செய்தால் உண்மையை சொல்ல யாருமே இருக்க மாட்டார்கள். மாணிக்கத்தை இஷ்டம் போல் ஜெயிலுக்கு அனுப்பிவிடலாம் என்ற எண்ணமா? என் உயிர் போனாலும் சரி, நான் இந்த இடத்தை விட்டு ஒரு காலம் நகர மாட்டேன்.
அப்படியானால் கடை எங்கே?
இல்லை, அவர் குற்றவாளி அல்ல, அவர் குற்றவாளி அல்ல.
நான் தான் குற்றவாளி. மில்லை குலைத்தவள் நான் தான்.
நிறுத்துங்கள். அந்த பெண் சொல்ல வேண்டியதை சொல்லட்டும். யாரம்மா நீ?
அதோ பெரிய மனிதரை போல் உட்கார்ந்திருக்கிறாரே மில் முதலாளி, அவருடைய மகள் நான்.
பொய், இவள் சொல்வது அத்தனையும் பொய்.
இல்லை, அவள் சொல்வது அத்தனை உண்மை. இதோ இருக்கிறது சாட்சியம்.
மாலதி,
இந்த வழக்கில் கோர்ட்டார் முன் ஆஜர் செய்யப்பட்ட புதிய சாட்சிகளின் மூலம் குற்றவாளி மாணிக்க வாசகம் நிரபராதி என்பது விளக்கமாக நிரூபிக்கப்பட்டு விட்டது. ஆதலால் நாம் அவரை குற்றவாளி அல்ல என்று தீர்மானித்து விடுதலை செய்கிறோம்.
மோகனரங்கா, உன் முடிவு நெருங்கிவிட்டது. உன் வேஷம் வெளியாகிவிட்டது. நீ செய்த பாவச் செயல்களின் பலனை நீ அனுபவிக்கும் நாள் வந்துவிட்டது. இனி நீ ஏன் வாழ வேண்டும்? ஏன் வாழ வேண்டும்? போ, போ, இந்த உலகத்தை விட்டே போய்விடு. மாணிக்கம், என்னை ஏன் காப்பாற்றின? நான் இறப்பதுதான் நல்லது. என்னை போன்ற பாவிகள் உயிரோடு இருப்பது இந்த சமூகத்திற்கு கெடுதல்.
முதலாளி, அப்படி சொல்லாதீர்கள். மனித பிறவி கிடைப்பதற்கரிய பிறவி. அதை அடைந்த எந்த மனிதனும் தன்னை அழித்துக் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. தன்னிடம் உள்ள அகந்தை, பிறரை மதியாமை, சுயநலம் முதலிய தீய குணங்களை அழித்து விட்டால் போதும். இன்று மனிதரிடையே உள்ள பணக்காரன், ஏழை, முதலாளி, தொழிலாளி, பெரிய மனிதன், சின்ன மனிதன் என்னும் பாகுபாடுகளெல்லாம் நீங்கி மனிதர் யாவரும் சரிநிகர் சமம் என்ற நிலை வர வேண்டும் என்பதுதான் எனது ஆசை முதலாளி.
மனிதரை மனிதர் சரிநிகர் சமமாய் மதிப்பது நம் கடமை. மனிதரை மனிதர் சரிநிகர் சமமாய் மதிப்பது நம் கடமை.
வள்ளுவ பெருமான் சொல்லிய வழியில் வாழ்வது அறிவுடைமை. வள்ளுவ பெருமான் சொல்லிய வழியில் வாழ்வது அறிவுடைமை. மனிதரை மனிதர் சரிநிகர் சமமாய் மதிப்பது நம் கடமை. உழைப்பை மதித்து பலனை கொடுத்து உலகில் போரை தடுத்திடுவோம். உழைப்பை மதித்து பலனை கொடுத்து உலகில் போரை தடுத்திடுவோம். அண்ணன் தம்பியாய் அனைவரும் வாழ்ந்து அருள் விளக்கேற்றிடுவோம். மனிதரை மனிதர் சரிநிகர் சமமாய் மதிப்பது நம் கடமை.